எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் தான் செய்ய போகிறேன். நான் வந்து வீட்டில் செய்ய முடியாத கடையில் போய் நம்ம வாங்கிக்கலாம்னு சொல்லி கடையில் போய் நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றீங்க. இந்த நானை வந்து நம்ம வீட்டிலே ஈஸியாக குயிக்காக சிம்பிளாக செய்யலாம். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவாரம் அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். காய வச்ச பால் ரொம்ப ஆறிடக்கூடாது, லைட்டு சூடாக இருக்கணும். வெது வெதுப்பான சூட்டில் நான் கொஞ்சமாக பால் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் மாவு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்த்து பிணையக்கூடாது, பாலில் மட்டும்தான் பிணையணும். அதனால் எந்த அளவுக்கு பால் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பால் எடுத்துக்கலாம். நான் ஒரு 1/4 லிட்டர் அளவு பால் எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன கப்பால் ஒரு 3/4 கப்பு தயிர் அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தான் சேர்த்துருக்கிறேன், பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் 100 மில்லி எடுத்துருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கி விட்ருங்க. அந்த எண்ணெய், தயிர், பால் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். இதில் மைதா மாவு நான் 1/2 கிலோ மாவு எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. பேக்கிங் பவுட்ரு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் பேக்கிங் சோடா ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவு சேர்த்துருக்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலக்கினதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்சுருக்கிற இந்த பால், தயிர், எண்ணெயெல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறோம்ல, இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு பிணைஞ்சிக்கோங்க. இதில் தண்ணி சேர்த்தக்கூடாது, இந்த பால் மட்டும்தான். அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன், உங்களுக்கு இந்த மாவு பிணையிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த கெட்டி வேணுமோ அந்த அளவுக்கு பாலை மட்டுமே எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சதுக்கப்புறம் நல்லா பிணையணும். இதை நம்ம எவ்வளவுக்கு நல்லா பிணையிறோமோ அவ்வளவுக்கு நானும் நல்லா இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி இப்படி இழுத்துட்டு பிணைஞ்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் தொட்டி அந்த naan நல்லா இருக்கும், நினச்ச மாதிரி கிடைக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவிக்கோங்க. வச்சுட்டு மேலே கொஞ்சம் காயாமல் இருக்க எண்ணெய் தடவி வச்சுருங்க. அவ்வளோதான். இது அப்படியே 1 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். அப்போ தான் வந்து naan நல்லா இருக்கும். நல்லா சாஃப்டாக வரணும்னா பிணைகிறதும் ஊற வைக்கிறதும் தான் இதுக்கு வந்து ரொம்ப மெயின். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாதாரணமாக நம்ம எப்போதும் போடுற மாதிரி புரோட்டா சப்பாத்தி போடுற மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா உப்பியும் வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் இப்போ இதை மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம பிணைஞ்சு வச்சுருக்கிற மாவை பாருங்கள், நல்லா ஊறி வந்து எப்படி நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி 1 மணி நேரம் ஊறணும். அப்போ தான் அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே வந்து நீங்கள் மைதா வேண்டாங்கிறவங்க கோதுமை மாவில் செய்யலாம். ஆனால் கோதுமை மாவு மட்டும் செஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. கோதுமை மாவு பாதி, மைதா பாதி, ரெண்டும் சரி சரி எடுத்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். நல்லா பாருங்கள் எப்படி நல்லா சாஃப்டாக நல்லா ஊறி வந்திருக்குது மாவு. இந்த மாதிரி வரணும், இழுத்தா அப்படி இருக்கணும். இப்போ தேய்ச்சிக்கலாம். இதில் சப்பாத்தி கட்டையில் லைட்டாக கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க. நம்ம பிணைஞ்சு வச்சுருக்கிற இந்த மாவு எடுத்து அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக எள்ளு வேணும்னா எள்ளு போடுங்க, வேண்டாட்டி விட்டுருங்க. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அதுவும் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். இந்த மாதிரி வச்சு நல்லா ஒரு அமுத்து அமுத்தி விட்டுருங்க. அதிலே பிடிச்சிக்கிறதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இதை எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. இப்படி இதில் தண்ணியை நல்லா தொடச்சி விட்ருங்க. அப்போ தான் ஒட்டி பிடிக்கும்.
எங்கள் அம்மா அதுக்கு மேக்கப் பண்ணிகிட்ருக்காங்க.
நல்லா இந்த மாதிரி அமுத்தி தண்ணியை வச்சு விட்ருங்க. இப்போ இங்கே தோசைக்கல் காயுதுங்கப்பா.
மாவுக்கு மசாஜ் பண்ணியாச்சு. இப்போ வந்து தோசைகளை போட்டு சுட்டு எடுக்க போகிறாங்க.
இது வந்து நல்லா ஹீட் ஆகணுங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் போடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஒட்டி பிடிச்சிட்டு விழுகாமல் இருக்கும். இப்போ நான் போடுற எடுத்து நான் சூடாகலை. இப்போ நம்ம போட்டுக்கலாம். நல்லா காட்டுங்க. அந்த மாதிரி போட்டுட்டு லைட்டாக ஒரு அமுத்தி அமுத்தி விட்டுருங்க. அப்போ தான் அமுத்தி பிடிக்கும். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா உப்பி வருது. இப்போ இதை என்ன பண்ணணும்னா எடுத்து திருப்பி காட்டணும். பாருங்கள், திருப்புனா இந்த மாதிரி காட்டிக்கணும். பாருங்கள், நான் ரெடி ஆயிடுச்சா? அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வச்சுக்கணும். இது வந்து பின்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். நான் இது பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன். எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்திருக்கும் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா இந்த மாதிரி கொண்டக்கடலை கிரேவி வச்சு இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.